siragadikka aasai சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். விஜயா கிட்டேருந்து வாங்கின 3 லட்ச ரூபா பணத்தை எடுத்துக்கிட்டு இங்கே முத்துவும் மீனாவும் கடனாக வாங்கின பணத்தை முதல்ல கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கிட்ட சொல்லிட்டு கிளம்புறாங்க. உடனே மீனாவும் முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, நான் என் வீடு வரைக்கும் போயிட்டு வரேங்க. ஏற்கனவே வீட்டில் நடந்த பிரச்சனையால் எங்கள் அம்மா ஃபோன் பண்ணப்போ கூட எடுத்து பேச முடியாமல் இருந்தேன். வீட்டில் நடந்த எல்லாத்தையும் அம்மா கிட்ட சொன்னால் மனசு வேதனைப்படுவாங்களே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருந்தேன். ஒருவேளை இந்த 2 லட்ச ரூபா பணமும் கிடைக்காம உங்கள் அம்மா செஞ்ச இந்த வேலையெல்லாம் வீட்டில் யாருக்குமே தெரியாமல் இருந்திருந்தா நான் தான் வீட்டை விட்டு வெளியில் போயிருக்க வேண்டியதாக இருந்திருக்கும். நல்ல வேலை பார்வதியத்தை மூலமாக இங்கே வக்கீல் மூலமாக தான் இங்கே அத்தை 2 லட்ச ரூபா பணத்தை வாங்கியிருக்காங்க அப்படின்ற உண்மையை நீங்கள் கண்டுபிடிச்சி அத்தை பேசின பேச்சுக்கெலாம் சரியான பதில் கொடுத்துட்டீங்க. நானும் இப்போ தாங்க நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கேன் அப்படின்னு மீனா சொல்லும்போது, மீனா உனக்கு நான் துணையாக இருக்கும்போது நீ எதுக்கு மீனா கவலைப்படுற? எங்கள் அம்மாவை பற்றி தான் உனக்கு நல்லாவே தெரியுமே. உன்னையும் என்னையும் எங்கள் அம்மாவுக்கு சுத்தமாக பிடிக்காது. ஏதாவது பிரச்சனை செஞ்சு வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க. அதுக்கெல்லாம் நம்ம இடம் கொடுக்கக்கூடாது மீனா. ஏன்னா அந்த வீட்டில் நான் இருக்கேன், இவ்வளோ பிரச்சனையவும் சமாளித்து அந்த வீட்டில் நம்ம இருக்கோன்னா அதுக்கு காரணம் எங்கள் அப்பாவுக்காக மட்டும்தானே தவிர்த்து என் அம்மாவுக்காகவோ இல்லை ரவி மனோஜ்காகவோலாம் கிடையவே கிடையாது. எங்கள் அப்பா கூட நான் இருக்கணும், அவ்வளோதான் மீனா. அதுக்காக வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் நாம் கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக தான் இருந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி மீனா நான் உன்னை உங்கள் வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு அப்படியே எனக்கு இந்த காசெல்லாம் கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்துவும் மீனாவும் கிளம்புறாங்க. இங்கே முத்துவும் மீனாவை அவங்க அம்மா வீட்டில் விட்டுட்டு கடன் வாங்கின பணத்தை கொண்டு போய் கொடுத்துடணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. மீனா வரதை பார்த்த மீனாவோட அம்மா ரொம்ப சந்தோஷமா, வா மீனா, என்ன நேற்று ஃபோன் பண்ண நீ எடுத்து பேசவே இல்லை, வீட்டில் ஏதாவது பிரச்சனையா என்ன? நீ தான் நல்லா இருந்தா உடனே ஃபோன் எடுத்து பேசுவியே, அங்கே ஏதாவது பிரச்சனையாக இருக்குமோன்னு எனக்கு ரொம்பவே பயமாக இருந்தது மீனா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே இங்கே சீதாவும், மீனாக்கா வீட்டில் பிரச்சனை இல்லாமல் இருந்தாதாம்மா நாம் இதெல்லாம் யோசிக்கணும். அக்கா வீட்டில் எப்பயுமே பிரச்சனை தானே. மீனா அக்காவோட மாமியாரை பற்றி தான் தெரியுமே, அக்கா அந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. என்னக்கா ஏதாவது பிரச்சனையா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் சீதா, என்னன்னு சொல்ல, ஏற்கனவே சத்யாவோட பிரச்சனை முடிஞ்சிருக்கு அப்படின்னு கொஞ்சம் சந்தோஷத்தில் இருந்தா மறுபடியும் பார்வதி அத்தை வீட்டில் இருந்த 2 லட்ச ரூபா பணத்தை காணோம். அவங்க வீட்டுக்கு பூ கொடுக்க போனது நான் தான், அந்த பணத்தை நான் தான் எடுத்திருப்பேன்னு எங்கள் அத்தை எல்லாரும் முன்னாடியுமே என்னை வந்து பணத்தை எடுத்தது நீ தான், அந்த பணத்தை திருப்பி கொடுன்னு கேட்டு ரொம்ப அவமானப்படுத்தி பேசிட்டாங்க. என்ன செய்யனே தெரியாமல் இருந்தேன். எவ்வளவோ எடுத்து சொன்னேன், அந்த பணத்தை நான் பார்க்கவும் இல்லை எடுக்கவும் இல்லைன்னுட்டு. என் பேச்சை கேட்காம அந்த பணத்தை நீ தந்தே ஆகணும், அது என் ஃப்ரெண்டு பார்வதியோட பணம் அப்படின்னு பேசி என் பெரிய பிரச்சனை பண்ணிட்டாங்க தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. இதை கேட்ட மீனாவோட அம்மா, என்ன மீனா சொல்கிற, நீ பணத்தை எடுக்க மாட்டேன்னு உன் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரியும். உன் குணம் தெரிஞ்சிருந்துமா உன் மாமியார் இப்படி உன் மேலே ஒரு தேவையில்லாத வேலையை வந்து சொல்லிட்டாங்க. அவங்க இப்படி சொன்னது தப்புன்னு அவங்களுக்கு தெரியவே தெரியாதா? ஏன் தான் உன் மாமியார் இப்படி இருக்காங்களோ, அவங்க திருந்த போகிறதே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என் வீட்டுக்காரர் உண்மை என்னன்னு கண்டுபிடிச்சிட்டாருமா. நாங்கள் சத்யாவுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு வக்கீலுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு பணத்தை ஏற்பாடு பண்ணி கொடுத்தோம். 5 லட்ச ரூபா பணத்தை வக்கீல்கிட்ட கொடுத்தோம். ஆனால் சத்யா மேலே கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க ஏன் அத்தை என்னடானா அந்த வக்கீல்கிட்டேருந்து 2 லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு தாமா இந்த வந்து கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கியிருக்காங்க. இந்த உண்மையை என் வீட்டுக்காரர் கண்டுபிடிச்சி நல்லா அவங்க அம்மாவை வெளுத்து வாங்கிட்டாங்க. இதில் அண்ணாமலை மாமாவும் என் பக்கம் இருந்து எனக்கு சப்போர்ட் செஞ்சு இங்கே அத்தையை நிற்க வச்சு கேள்வி கேட்டு நல்லா வெளுத்து வாங்கிட்டாங்க. அந்த 5 லட்ச ரூபா பணத்தை மீனா முத்துவுக்கு நீ கொடுத்தே ஆகணும், இப்படிப்பட்ட ஒரு வேலையை செஞ்சிருக்கே, சம்மந்தி வீட்டில் உள்ளவங்களுக்குலாம் இதெல்லாம் தெரிஞ்சால் உன்னை கொஞ்சமாவது மதிப்பாங்களா அப்படின்னு நல்லா கேள்வி கேட்டு வெளுத்து வாங்கினாங்கம்மா அப்படின்னு நடந்த எல்லாத்தையுமே இங்கே மீனா அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க. இங்கே விஜயா அத்தையும் 3 லட்ச ரூபா பணத்தை திருப்பி கொடுத்துட்டாங்க. ஆனால் இப்போ தான் தெரிய வந்தது, பார்வதி அத்தை வீட்டில் 2 லட்ச ரூபா பணம் ஒன்றும் காணாமல் போகலை, அலமாரியில் தான் அந்த பணம் இருந்துதான். ஒழுங்காக தேடி பார்க்காம அந்த பணம் காணும், அதை எடுத்தது மீனாதான்னு இப்படி பேசிட்டாங்கம்மா அப்படின்னு சொல்ல, அப்போ உனக்கு பணமும் கிடச்சிருச்சு, 2 லட்ச ரூபா பணத்தை எடுத்தது நீ தான் இல்லைன்னு எல்லாருக்கும் உண்மையும் தெரிஞ்சு போச்சு, அப்படி தானே மீனா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே மீனாவும் ஆமாம்மா, அந்த பணத்தை கொண்டு போய் இங்கே சத்யாவுக்காக கடன் வாங்கியிருந்தோம்ல, அங்கே போய் கொடுக்கறதுக்காக அங்கே என் வீட்டுக்காரர் போயிருக்காருமா அப்படின்னு சொல்ல, ஆனால் உன் மாமியார் உன்கிட்ட பணம் இல்லை, வசதி வாய்ப்பு இல்லை, நீ படிக்கலைன்னு சொல்லி தேவையில்லாமல் இப்படி ஒவ்வொரு பிரச்சனையாக செஞ்சு அந்த வீட்டில் நீயும் முத்து மாப்பிள்ளையும் இருக்கக்கூடாதுன்றதுக்காக இப்படியெல்லாம் செய்கிறாங்க. ஆனாலும் முத்து மாப்பிள்ளை உனக்கு துணையாக இருக்கிறதால உனக்கு எந்த பிரச்சனையும் வராமல் அந்த வீட்டில் நீ சந்தோஷமாக இருக்க போகிற, பார்த்துக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லும்போது உடனே சீதாவும் ஆமாம், இங்கே அக்கா வீட்டில் 3 மருமக இருக்காங்க, அந்த ரோஹிணி ஸ்ருதி எல்லாருமே பணக்கார வீட்டு பொண்ணுங்க, அவங்க எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க, வெளியில் போய் சம்பாதிக்கிற வேலையை மட்டும்தான் பார்ப்பாங்க. ஆனால் அக்கா அப்படி இல்லையேம்மா, வசதி இல்லைனாலும் பணம் இல்லைனாலும் வீட்டை எவ்வளோ பொறுப்பாக நல்ல மருமகளாக இருந்து கவனிச்சுக்கிறாங்க. இப்படி ஒரு மருமக கிடைக்க அவங்க கொடுத்து வச்சிருக்கணும். அவங்களுக்கு மீனா அக்காவோட அருமை புரியல, இதுக்கு என்னம்மா செய்கிறது? அக்கா அந்த வீட்டில் ஒவ்வொரு நாளும் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்னு நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு மட்டும்தாம்மா தெரியும். பணம் இருந்தால் மட்டும் நிம்மதியாக இருந்துட முடியுமா? அக்கா மாதிரி ஒரு மருமக வீட்டில் இருந்து வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு அவங்கள எவ்வளோ பொறுப்பாக பார்த்துக்கிறா, அதை ஏன் தான் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களோ தெரியல அப்படின்னு விஜயாவை பற்றி மீனா வீட்டில் எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் சத்யாவும் வராங்க. சத்யா வந்த உடனே சீதா மீனா வீட்டில் நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறத கேட்டு சத்யா ரொம்ப கோவமா, எனக்கா நான் செஞ்ச தப்புக்கு உங்கள் அத்தை கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டேன், ஆனால் நீ செய்யாத தப்புக்கு ஏன்க்கா உங்கள் அத்தை உன்னை திட்டி உன்னை அவமானப்படுத்திட்டு இருக்காங்க? உங்கள் வீட்டில் இருக்க அந்த ரோஹிணி மட்டும் என்ன ரொம்ப நல்ல மருமகளாவா இருக்காங்க அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே மீனாவும் நீ ஏன்டா ரோஹிணியை பற்றி பேசுகிற, அவங்க எங்கள் அத்தைக்கு நல்ல மருமக தான், அவங்க தான் எப்பயுமே பணம் கேட்ட உடனே கொடுத்துட்றாங்களே, பணக்கார வீட்டு பொண்ணாக வேற இருக்காங்க, எங்கள் அத்தைக்கு பணம் தானே முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா இப்போ கூட எனக்கு பணத்தை திருப்பி தரதுக்கு ரோஹிணி தான் 3 லட்ச ரூபா பணத்தை எங்கள் அத்தைக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்களாம். அந்த ரோஹிணியை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லும்போது உடனே சத்யா சொல்கிறாங்க, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த பணத்தை அவங்க மாமா கிட்டேயோ இல்லை மலேசியாவில் இருக்க அவங்க அப்பா கிட்டேயோ கேட்டு வாங்கியிருக்க மாட்டாங்க. சிட்டி மாதிரி ஆளுங்க கிட்ட கடன் வாங்கி தான் உங்கள் அத்தைக்கே கொடுத்துருப்பாங்கன்றது எனக்கு நல்லா தெரியுமே. அந்த ரோஹிணியை பற்றி எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்கிறாங்க சத்யா. இதை கேட்ட உடனே மீனா, என்ன சத்யா சொல்கிற, ரோஹிணியை பற்றி உனக்கு தெரியுமா, அப்படி என்ன உனக்கு தெரியும் அப்படின்னு கேட்க, அதெல்லாம் இப்போ சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை சத்யா எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும். ரோஹிணியை பற்றின ஏதோ ஒரு உண்மை உனக்கு தெரிஞ்சிருக்கு, அதை இத்தனை நாள் எங்ககிட்ட சொல்லாமல் மறைச்சிருக்க, அப்படிதானே? என்ன உண்மை உனக்கு தெரியும், அக்கா கிட்ட கூட சொல்ல மாட்டியாடா அப்படின்னு மீனா கேட்குறாங்க. உடனே சத்யாவும், சொல்கிறேன்க்கா, நான் ஏன் உன்கிட்ட மறைக்கணும், அதை ஒன்றும் இல்லை, நான் சத்யா கிட்ட வேலை செய்யும் போது அப்பப்போ இந்த ரோஹிணியும் அவங்க ஃப்ரெண்டும் சத்யாவை பார்க்க வருவாங்க. என்ன ஏதுன்னு அப்புறம் கேட்கும்போது தான் எனக்கே தெரிய வந்தது. அந்த ரோஹிணி உன் வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொல்லாமல் உங்கள் யாருக்குமே தெரியாமல் சிட்டிக்கிட்ட நிறைய கடன் வாங்கியிருக்காங்கக்கா. கிட்டத்தட்ட 3.5 லட்ச ரூபாய்க்கு மேலே கடன் வாங்கியிருக்காங்க. மாதம் மாதம் வட்டி பணத்தை கொடுக்க வேற அங்கே சிட்டியை பார்க்கறதுக்காக வருவாங்க. இதெல்லாம் உன்கிட்ட சொன்னால் நீ உடனே வீட்டில் சொல்லி பெரிய பிரச்சனை செஞ்சிருவ. அதனால தான் நான் எதுவுமே சொல்லலை. நான் சிட்டிக்கிட்ட வேலை பார்த்ததே உனக்கு பிடிக்காது. இதில் ரோஹிணி பண்ணுற இந்த வேலையவும் உன்கிட்ட சொன்னால் இதெல்லாம் உனக்கு தேவையா, அங்கே வேலை பார்க்க வேண்டான்னு பிரச்சனை செய்வியே அப்படின்றதுக்காக தான் இந்த உண்மை என்னால் உங்கள் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சிட்டி சொன்னான். நானும் அதனால் இந்த உண்மையை சொல்லாமல் இருந்துட்டேன். இப்போ தான் நான் சிட்டி பக்கம் போகிறதும் இல்லை, சிட்டி பேச்சை கேட்குறதும் இல்லை, சிட்டிக்கிட்ட வேலை பார்க்க போகிறதும் இல்லையே, அதனால தான் ரோஹிணியை பற்றின உண்மையை சொன்னேன் அப்படின்னு சொல்ல உடனே சீதாவும், என்ன சத்யா சொல்கிற, வீட்டுக்கு தெரியாமல் அந்த ரோஹிணி சிட்டிக்கிட்ட போய் கடன் வாங்கியிருக்காங்களா, இதெல்லாம் தப்பு இல்லையா, அவங்க தான் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணாச்சே, அவங்க அப்பா மலேசியாவில் பெரிய பிஸ்னஸ் செய்கிறதா சொல்கிறாங்க, அவங்க எதுக்கு கடன் வாங்கணும், அவங்க அவங்க அப்பா கிட்ட கேட்டாலே லட்சக்கணக்கில் பணத்தை அனுப்புவாங்கன்ட்டு எப்பயுமே மீனாக்காவோட மாமியார் அந்த ரோஹிணியை பற்றி ரொம்ப பெருமையாக பேசுவாங்களே, அப்போ அது எல்லாமே பொய்யா இருக்குமோ, இவங்க வெளியில் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்க உடனே மீனா யோசிக்கிறாங்க. ரோஹிணி வீட்டுக்கு தெரியாமல் இங்கே விஜயாத்த மனோஜனை யாருக்கும் தெரியாமல் எதுக்கு அதுவும் சத்யா கிட்ட போய் கடன் வாங்கியிருக்காங்க, ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிறாங்க, என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கணுமே அப்படின்னு மீனா யோசிக்கிறாங்க. உடனே சீதாவும், அக்கா பாத்தியா அக்கா, நீ பொய் சொல்லவே மாட்ட, யாரையும் ஏமாற்ற மாட்ட, உன் வேலையை மட்டும் செஞ்சு வீட்டில் பொறுப்பாக எல்லா வீட்டு வேலையும் செய்கிற. ஆனால் அந்த ரோஹிணி வெளியில் பார்லரோட ஓனராக இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு வெளியில் சிட்டிக்கிட்டெல்லாம் போய் கடன் வாங்கியிருக்காங்க, இதெல்லாம் உன்னுடைய மாமியாருக்கும் மனோஜுக்கும் தெரியுமாக்கா அப்படின்னு சொல்ல, இல்லையே, தெரிஞ்சிருந்தா எங்களுக்கும் தெரிய வந்திருக்கும் சீதா, ஆனால் கண்டிப்பாக இந்த ரோஹிணி ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிறாங்க, இப்படி இவ்வளோ பணம் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, பார்லரில் நல்லா வருமானம் வருதுன்னு அத்தைக்கு மாதம் மாதம் 5000 ரூபா 10,000 ரூபான்னு வேற கொடுக்குறாங்க, எனக்கு ஒன்றும் புரியல, ரோஹிணி கிட்டேயே கேட்டால் உண்மை தெரியும்னு நினைக்கிறேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. உடனே மீனாவும் இதை பற்றியே யோசிச்சுக்கிட்டு சரிம்மா நான் கிளம்புறேன்னு சொல்ல மீனாவோட அம்மா சொல்கிறாங்க, ரோஹிணியை பற்றின உண்மை இந்த சத்யா உங்ககிட்ட சொன்னாலும் நீ அதை பெருசாக எடுத்துக்கிட்டு ரோஹிணி கிட்டேயோ இல்லை உன் அத்தை கிட்டேயோ இதை சொல்லாதம்மா. ஏன்னா அந்த வீட்டுக்கு நீ வாழ போயிருக்க, அவங்க ரெண்டு பேரால தான் உனக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருது, அதுக்கப்புறம் இந்த பிரச்சனையும் ஒன்னால தான் வந்ததுன்னு சொல்லி உன்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப பார்ப்பாங்க மீனா. நீ உன் வேலையை மட்டும் பாரு, அந்த ரோஹிணி என்ன செஞ்சாலும் நீ கண்டுக்கவே கண்டுக்காத அப்படின்னு சொல்லி இங்கே மீனாவோட அம்மா மீனாவை அங்கேருந்து அனுப்புகிறாங்க. இங்கே மீனா முத்துவுக்கு ஃபோன் பண்ணி, என்னங்க இப்போ இருக்க 3 லட்ச ரூபா பணத்தையும் கட்டிட்டீங்கல்ல, இனி மாதம் மாதம் வட்டி பணம் கட்ட வேண்டாம்ல அப்படின்னு கேட்கும்போது, மீனா நம்மக்கிட்ட இருந்த பணத்தை கொடுத்துட்டேன், ஆனாலும் மேற்கொண்டு 2 லட்ச ரூபா பணம் கொடுக்கணும்ல மீனா, அதெல்லாம் பார்த்துக்கிறேன், வட்டி பணத்துக்காக தான் சீக்கிரமாக இந்த பணத்தை கொடுக்கணும்னு நினச்சேன், இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நல்லா வேலை பார்த்து சீக்கிரமாகவே பணத்தை சேர்க்கணும், மாடியில் நமக்குன்னு ஒரு ரூமை கட்டணும் மீனா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது, ஏங்க இன்னைக்கு சத்யா ஒரு உண்மையை சொன்னாங்க, அதை உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சி தான் ஃபோன் பண்ணேன்னு கேட்க சொல்ல உடனே இங்கே முத்துவும் என்னாச்சு மீனா, என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்குடனே மீனாவும் அது வேற ஒன்றும் இல்லைங்க, அந்த ரோஹிணியை பற்றி தான் சத்யா அந்த சிட்டிக்கிட்ட போயிட்டு ரோஹிணி நிறைய கடன் வாங்கியிருக்காங்களாம். சத்யா சிட்டிக்கிட்ட வேலை பார்க்கும் போதே இந்த ரோஹிணி 3 லட்ச ரூபாய்க்கு மேலே கடன் வாங்கியிருக்காங்களாம். அதுவும் நம்ம வீட்டுக்கு தெரியாமல் தான் கடன் வாங்கியிருக்காங்களாம். மாதம் மாதம் வட்டி பணத்தை கொடுக்க சிட்டியை பார்க்கறதுக்காக ரோஹிணி போவாங்களாம். இதெல்லாம் நமக்கு தெரியாது இல்லைங்க, இன்னைக்கு தான் சத்யா மூலமாக எனக்கே தெரிய வந்தது அப்படின்னு சொல்ல, பார்லம்மா ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிறாங்கன்னு தெரியும் மீனா, ஆனால் என்ன ஏதுன்னு தான் நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனால் கண்டிப்பாக மனோஜ்கிட்டையும் நம்ம என் அம்மா கிட்டையும் சொல்லிட்டு இப்படி கடன் வாங்கியிருக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க தான் பணக்கார வீட்டு பொண்ணாச்சே, கடன் வாங்க எங்கள் அம்மா விட்டுருவாங்களா என்ன? ஆமாம், 3 லட்ச ரூபா பணத்தை கடன் வாங்கியிருக்காங்கன்னா அந்த பணத்தை அப்படி என்னதான் செஞ்சாங்க இந்த பார்லர் அம்மா? இதை பற்றி நம்ம வீட்டில் யாருக்குமே தெரியாதே அப்படின்னு சொல்கிறாரு முத்து. அதுக்குடனே மீனாவும் ஆமாங்க, இந்த ரோஹிணி நிறைய உண்மையை மறைக்கிறாங்க, ஆனால் அத்தை ரோஹிணியை தான் நம்புகிறாங்க. நானும் நீங்களும் இங்கே குடும்பத்துக்காக நம்ம சம்பாதிக்கிற பணம் எல்லாத்தையுமே குடும்பத்துக்கு தான் கொடுத்துட்ருக்கோம். ஆனால் நம்மளை இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி பிரச்சனை செஞ்சிட்ருக்காங்க உங்கள் அம்மான்னு சொல்ல, மீனா அதான் சத்யா மூலமாக இவ்வளோ பெரிய உண்மை தெரிஞ்சிருக்குல்ல, ரோஹிணி கிட்ட அந்த பாடலம்மா கிட்ட நாமளே கேட்போம், என்ன ஏதுன்னு உண்மையை சொல்கிறாங்களான்னு பார்ப்போமே அப்படின்னு சொல்கிறாங்க. வேண்டாங்க, ஏற்கனவே அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்ததை நான் சொல்ல போய் தான் பெரிய பிரச்சனையாயிட்டு இனி ரோஹிணி என் வழியில் தலையிடாதீங்க மீனா அப்படின்னு சொல்லிட்டாங்க. மறுபடியும் இதை போய் கேட்க நம்ம பக்கம் பிரச்சனை வந்துடக்கூடாதுங்க அப்படின்னு சொல்ல, அதையும் பார்ப்போம் மீனா, நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிடுறாரு முத்து. இங்கே எல்லாரும் வேலை முடிச்சுட்டு வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது மீனா எல்லாருக்கும் பரிமாறிட்டு இருக்காங்க. உடனே விஜயா, மீனா ரோஹிணிக்கும் மனோஜுக்கும் நிறைய சாப்பாடு வை மீனா, அவங்க வெளியில போய் எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க, என் பையன் இப்போ பெரிய பிஸ்னஸ் மேன் ஆயிட்டான், நல்லா சாப்பிட்டா தானே அவன் வீட்டுக்காக சம்பாதிக்க முடியும், குடும்பத்தை நல்லா பார்த்துக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது, இங்கே முத்துவும் சாப்பிட வந்துடுறாரு. மீனா ரொம்ப பசிக்குது மீனா, என்ன மீனா சமைச்சு வச்சிருக்க அப்படின்னு கேட்க, அதுக்கு உடனே விஜயாவும், முத்து அதான் நாங்கள் எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கோம் தெரியுதுல, கொஞ்ச நேரம் அங்கே இரு, நாங்கள் சாப்பிட்டதுக்கு அப்புறமா நீ சாப்பிடலாம், நீ வந்தாலே ஏதாவது தேவையில்லாமல் பிரச்சனை செய்வ, இந்த ரோஹிணியும் மனோஜும் அப்புறம் சாப்பிடாம எந்திரிச்சிருவாங்க, கொஞ்சம் பொறுமையாக இரு அப்படின்னு சொல்ல, அதுக்கு அண்ணாமலை, முத்து பசியாக வந்திருக்கான் விஜயா, முத்துவும் உனக்கு பையன்தான், அந்த ஒரு அக்கறையும் பாசமும் உனக்கு என்றைக்கும் இருக்காதுல்ல அப்படின்னு சொல்லும்போது உடனே முத்து சொல்கிறாங்க, அப்பா பரவாயில்லப்பா, நான் அங்கே வெளியில் உட்காந்தே சாப்பிட்டுக்கிறேன்ப்பா, மீனா எனக்கு கொஞ்சம் சாப்பாடு கொடு, நான் அங்கே உட்காந்து சாப்பிட்டுக்கிறேன், இல்லை ரூமில் போய் சாப்பிட்டுக்கிறேன் மீனான்னு சொல்கிறாங்க. மீனாவுக்கு ரொம்பவே மனசு வேதனையாக இருக்குது. என்ன தான் நாங்கள் வந்து படிக்கலைனாலும் யாரையும் ஏமாற்றி ஒரு வேலையவும் செய்யலை, அதன் மூலமாக நாங்கள் சம்பாதிக்கல, கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு தான் சம்பாதிக்கிறோம். பசின்னு வந்தால் கூட சாப்பிட விடாமல் இப்படி என் வீட்டுக்காரரை இங்கே விஜயாத்தை பேசி அனுப்பிட்டாங்களேன்னு ரொம்ப மனசு வேதனைப்படுறேன். மீனாவும் முத்துவுக்கு சாப்பாடெல்லாம் கொண்டு போய் கொடுக்குறாங்க. முத்துவும் சாப்பிட்டுட்டு இன்னைக்கு இருக்க அந்த பார்லலம்மாவுக்கு, அந்த மனோஜ்காகவும் பார்லலம்மாவுக்காகவும் நான் வந்து இவங்க சாப்பிடும்போது ஒதுங்கி நிற்கணுமா, இன்னைக்கு நான் கேட்குற கேள்வியில் அந்த ரோஹிணி அந்த பார்லலம்மா திரு திருன்னு முழிக்க போகிறாங்க, பார்த்துக்கிட்டே இரேன் அப்படின்னு சொல்கிறாங்க இங்கே முத்து மீனா கிட்ட. சாப்பிட வந்த முத்துவை சாப்பிட விடாமல் விஜயா இப்படி பேசி அனுப்புனதை பார்த்து ரோஹிணியும் மனோஜும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க, சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. உடனே மனோஜ் ரோஹிணி கிட்ட கேட்குறாரு, பாத்தியா ரோஹிணி, நம்ம நிறைய சம்பாதிக்கிறதுனால நீயும் பார்லரோட ஓனராக இருக்க, நானும் ஒரு கடையோட ஓனராக இருக்கேன், நம்ம அதிகமாக சம்பாதிக்கிறோன்றதுனால இந்த வீட்டில் நமக்கு கிடைக்கிற மதிப்பும் மரியாதையும் என்றைக்கும் அந்த முத்துவுக்கும் மீனாவுக்கும் கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு முத்து மீனாவை பார்த்து மனோஜ் ரொம்ப சிரிக்கிறாரு. இதை பார்த்த முத்துவும் உடனே அங்கே ரோஹிணி கிட்ட போயிட்டு, என்ன பார்லலம்மா உங்களுக்கு சிட்டியை தெரியுமா அப்படின்னு கேட்க, இங்கே ரோஹிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஏன் முத்து திடீர்னு வந்து என்கிட்ட சிட்டியை பற்றி கேட்குறீங்க, எனக்கு சிட்டி யாருன்னே தெரியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க ரோஹிணி. அப்படியா, அப்போ சிட்டியோட ஆஃபீஸ்க்கு நீங்கள் போனதே இல்லையா பார்லலம்மா அப்படின்னு கேட்க, நான் எதுக்கு சிட்டியோட ஆஃபீஸ்க்கு போகணும், நான் தான் சொன்னேனே சிட்டி யாருன்னே தெரியாதுன்னுட்டு, நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் என்கிட்ட கேள்வி கேட்டுட்ருக்கீங்க, எப்பயும் மனோஜை அவமானப்படுத்தணும்னு நினைப்பீங்க, இப்போ என்னடானா எனக்கு யாருன்னே தெரியாத அந்த சிட்டியை பற்றி கேள்வி கேட்குறீங்க, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் போய் ரெஸ்ட் எடுக்க போகிறேன், பாருங்க ஆண்டி இந்த முத்து தேவையில்லாத கேள்வியெல்லாம் என்கிட்ட கேட்டுட்ருக்காங்க அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே விஜயாவும், முத்து நீ ரோஹிணியை தேவையில்லாமல் கேள்வி கேட்டுட்டு இருக்காத, போய் உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. என் வேலையை தாம்மா பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே ரோஹிணி வித்யா கிட்ட ஃபோன் பேசிட்டு வரேன்னு மனோஜ் கிட்ட சொல்லிட்டு மாடிக்கு கிளம்பி போகிறாங்க. பின்னாடியே முத்துவும் மீனாவும் போகிறாங்க. இங்கே ரோஹிணி வித்யாவுக்கு ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு ஃபோன் எடுக்கும்போது அங்கே போன மீனா, என்ன ரோஹிணி இங்கே என் வீட்டுக்காரர் கேள்வி கேட்டால் நீங்கள் உடனே சமாளிக்கிறீங்களே தவிர்த்து பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க, எப்பயுமே உங்களுக்கு விஜயாத்தை சப்போர்ட்டாக இருக்கிறதுனால என்ன வேணாலும் செய்யலாம்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க மீனா. உடனே எதுவுமே சொல்ல முடியாமல் திரு திருன்னு முழிக்கிற ரோஹிணி, மீனா நீங்கள் என்ன பேச வரீங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல, அங்கே முத்து என்னடானா சிட்டியை பற்றி தெரியுமா, சிட்டியோட ஆஃபீஸ்க்கு போயிருக்கீங்களான்னு கேள்வி கேட்குறாரு. நான் எதுக்கு மீனா அங்கெல்லாம் போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எதுக்காக நீங்கள் சிட்டியோட ஆஃபீஸில் போயிட்டு 3 லட்ச ரூபாய்க்கு மேலே கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு இங்கே மீனா கேட்குறாங்க. மீனா இப்படி கேட்ட உடனே ரோஹிணிக்கு தெரியுது, நான் சிட்டிக்கிட்ட நிறைய கடன் வாங்கியிருக்கிற விஷயம் முத்துவுக்கும் மீனாவுக்கும் தெரிய வந்ததா சிட்டியை பற்றின கேள்வியை என்கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க போல அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு பதில் பேசாமல் நிற்கிறாங்க ரோஹிணி. உடனே முத்துவும், என்ன பார்லலம்மா பதில் பேசாமல் இருக்கிறத பார்த்தா நாங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மை தானே, எதுக்காக நீங்கள் சிட்டிக்கிட்ட போய் கடன் வாங்கியிருக்கீங்க? எல்லா உண்மையும் எனக்கு தெரியும். இந்த கடன் வாங்கின உண்மை எல்லாமே எங்கள் அம்மாவுக்கும் மனோஜுக்கும் தெரியாதுல்ல, நாங்கள் போய் சொல்லிடட்டுமா இல்லை நீங்களே உண்மையை எங்ககிட்ட சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்க இங்கே ரோஹிணி அழுதுகிட்டே, முத்து நான் கடன் வாங்கினது உண்மைதான், அது எனக்காக வாங்கலை, என் ஃப்ரெண்டு வித்யாவுக்காக தான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு போய் சொல்கிறாங்க. அதுக்குடனே மீனா சிரிச்சுக்கிட்டே, இதுக்கும் பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்களா ரோஹிணி, நீங்கள் உங்களுக்காக தான் வாங்கியிருக்கிறதாவும் வீட்டில் உண்மையை மறைச்சி வாங்கியிருக்க எல்லா விஷயத்தையும் எங்கள் சிட்டி ஆஃபீஸில் வேலை பார்த்த ஒருத்தர் மூலமாக நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால் இனியும் நீங்கள் உண்மையை மறைச்சி எந்த பிரயோஜனமும் இல்லை, நீங்கள் வசமாக மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னு மீனாவும் முத்துவும் ரோஹிணியை பார்த்து சிரிக்கிறாங்க. ரோஹிணி பதில் பேச முடியாமல் ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. நான் வசமாக மாட்டிக்கிட்டேன், இப்போவே முத்து என் மேலே இருக்கிற கோவத்தில் உண்மையை நிரூபிக்கிறேன்னு சொல்லி சிட்டிக்கிட்ட நான் 3 லட்ச ரூபாய்க்கு மேலே பணத்தை கடனாக வாங்கியிருக்கேன் அப்படின்ற உண்மையை போய் இங்கே விஜயா அத்தைக்கிட்ட முத்துவும் மீனாவும் ஆதாரத்தோட சொல்லிட்டாங்கன்னா நான் வசமாக மாட்டிப்பேன். நீ அப்போ எதுக்காக இந்த பணத்தை வாங்கின, இந்த பணத்தை எதுக்காக செலவு பண்ணேன்னு கேள்வி கேட்பாங்களே, என்ன சொல்லி சமாளிக்கன்னு தெரியலையே அப்படின்னு இங்கே ரோஹிணி முத்து முன்னாடி நின்று அழுதுகிட்டே இருக்காங்க. உடனே முத்துவும் கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாரு. ஆமாம், வாங்கின பணத்தை என்ன பார்லமா செஞ்சீங்க? இப்போவே நான் மனோஜ் கிட்ட போய் கேட்குறேன், இந்த உண்மையெல்லாம் உனக்கு தெரியுமான்னு கேட்குறேன், எங்கள் அம்மா கிட்டேயும் நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்ல உடனே ரோஹிணி அழுதுகிட்டே முத்து மீனா கிட்ட உண்மையை சொல்கிறாங்க. நான் என்னுடைய தேவைக்காக தான் பணத்தை வாங்கினேன், வீட்டில் உள்ள யாருக்குமே தெரியாது, என் பார்லருக்காக தான் வாங்கினேன் முத்து. ஆனாலும் நான் கடன் வாங்கின உண்மை இங்கே உங்கள் அம்மாவுக்கும் தெரியாது, மனோஜ்க்கும் தெரியாது. இப்போ போய் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா எனக்கு தான் பெரிய பிரச்சனையாயிரும். நீங்கள் யார்கிட்டையும் தயவு செஞ்சு இந்த உண்மையை மட்டும் சொல்லிடாதீங்க. இது வரைக்கும் நான் விஜயாத்த கிட்ட எந்த உண்மையும் மறைச்சதில்லை, நீங்கள் என்னை பற்றின இந்த உண்மையை கண்டுபிடிச்சிட்டீங்க, அதனால் நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன். ஆனால் இந்த உண்மையை மட்டும் விஜயாத்தக்கிட்டையும் மனோஜ்கிட்டையும் சொல்லி என்னை வசமாக மாட்டி விட்டுறாதீங்க முத்து அப்படின்னு ரோஹிணி ரொம்பவே அழுகிறத பார்த்து இங்கே முத்துவும் மீனாவும் ரொம்ப சிரிக்கிறாங்க. இப்படி தானே எங்களுக்கும் இருக்கும். ஒவ்வொரு நேரமும் விஜயாத்த கிட்ட சொல்லி என்னையும் என் வீட்டுக்காரரையும் அவமானப்படுத்தும் போது எங்களுக்கும் இப்படி தான் இருக்கும் ரோஹிணி. இப்போ உங்களை பற்றின உண்மை தெரிஞ்ச உடனே எங்கள் முன்னாடி அழுதுகிட்டே நிற்கிறீங்க, இதுவும் பார்க்க ரொம்ப நல்லா தான் இருக்குது. ஆனாலும் கண்டிப்பாக இந்த உண்மையை விஜயாத்தக்கிட்ட நான் சொல்ல தான் போகிறேன் அப்படின்னு மீனா சொன்னதை கேட்டு என்ன செய்யனே தெரியாமல் பயத்தில் ரோஹிணி ரொம்பவே அழுதுகிட்டே நிற்கிறாங்க.